வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவு. பாஜக ஆட்சியை பிடிக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தகவல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 68% வாக்குகள் பதிவு. கடந்த இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளை விட 7% குறைவாகவே பதிவு. கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளி மாணவியை கர்ப்பமாக்கிய 3 ஆசிரியர்கள் கைது. மாணவிக்கு கருகலைப்பு செய்யப்பட்டதாக வெளியான தகவலால் அதிர்ச்சி. அரசு பள்ளி கல்லூரிகளிலேயே மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என EPS கண்டனம். பெண் குழந்தைகளின் அடிப்படை பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மனநல ஆலோசனை. சிறுமிக்கு கருகலைப்பு நடந்ததாக தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என கிருஷ்ணகிரி ஆட்சியர் எச்சரிக்கை. திருப்பரங்குன்றம் பகுதியில் அனுமதியின்றி நடந்த போராட்டம். 195 பேர் மீது 6 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு. திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாஜகவினர். அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு. அமைச்சர்கள் ரகுபதி, சேகர்பாபு வீரவசனம் பேசினால் எப்படி அடக்க வேண்டுமோ அப்படி அடக்குவோம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசம். திருப்பரங்குன்றத்தில் பொது அமைதி, மத நல்லிணக்கத்தை பேண அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிக்கை. மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க கோரிய தமிழக அரசின் மனு மீது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. முதலமைச்சரோடு தேநீர் அருந்தி உரையாடுங்கள் என நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த நிலையில் இன்று மீண்டும் விசாரணை. நெல்லை ரெட்டியார்பட்டி பகுதியில் மீண்டும் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகள் தேசிய நெடுஞ்சாலை அருகே கொட்டி சென்றதால் அதிர்ச்சி. விருதுநகர் மாவட்டம் கோயில் புலிக்குத்தி பகுதியில் நிகழ்ந்த பட்டாசாலை வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. பட்டாசாலையின் போர்மேன் கைது. தலைமறைவாக உள்ள ஆலை உரிமையாளருக்கு போலீஸ் வலை. ஏழை எளியோருக்கு எட்டாக்கனியாகும் தங்கம் விலை. சவரனுக்கு 760 ரூபாய் அதிகரித்து 63,240 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள்.
டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவாகியுள்ளன. டெல்லியில் மொத்தமுள்ள 70 தொகுதிகளுக்கு நேற்று ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஒரு சில இடங்களில் சிறு சிறு சலசலப்புகள் தவிர வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதில் மாலை 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் 60.42% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு ஆம் ஆத்மி மறுப்பு தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 67.97% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் திமுக, நாம் தமிழர் கட்சி என 46 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கருங்கல்பாளையம், அக்ரஹாரம், வலையக்கார வீதி, ஸ்டேட் பேங்க் சாலை உள்ளிட்ட இடங்களில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் பழுது ஏற்பட்டு உடனடியாக மாற்று எந்திரம் கொண்டுவரப்பட்டு வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் 74.79% வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் அதைவிட குறைவாகவே தற்போது பதிவாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்களை வரவிடாமல் திமுகவினர் விரட்டிவிட்டதாக அக்கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவினர் அராஜக அரசியலில் ஈடுபடுவதாகவும் மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை வாங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அமைச்சர்களும் எதிர்க்கட்சியினரும் மாறி மாறி விமர்சித்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில், சிக்கந்தர் தர்கா ஆகியவற்றை மையமாக வைத்து கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. மாவட்டத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் ஹிந்து அமைப்பினர் 4ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாஜகவினர்தான் என்று அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டியுள்ளார். முருகபக்தர்கள் மீது கை வைப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக பேசியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அமைச்சர்கள் சேகர்பாபுவும் ரகுபதியும் வீரவசனம் பேசுவதாகவும் அவர்களை எப்படி அடக்குவது என்று தங்களுக்கு தெரியும் என்றும் கூறினார். திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் ராஜகண்ணப்பன், அங்கு ஆண்டாண்டு காலமாக இரு மதத்தினரும் பிரச்சனையின்றி வழிபாடு நடத்தி வந்த நிலையில் ஒரு சிலர் வீணாக அரசியல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். இதேபோல் அயோத்தியில் கலவரத்தை தூண்டி நாடாளுமன்ற தேர்தலில் அங்கு படுதோல்வியடைந்த பாஜக வெளியூரிலிருந்து ஒரு கும்பலை வரவழைத்து உள்ளூர் மக்களுக்கு எதிராக மத கலவரத்தை உருவாக்க முயற்சி செய்வதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 144 தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட வந்ததாக 195 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், போக்குவரத்திற்கு இடையூறு செய்தல், வன்முறையை தூண்டும் விதமாக போராட்டத்தில் ஈடுபடுதல் உட்பட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் வாழ்ந்து வருவதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளியூரைச் சேர்ந்த இருதரப்பினர் திருப்பரங்குன்ற மக்களின் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பதாகவும் அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். திருப்பரங்குன்றம் மலைப்பகுதி இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ள நிலையில் கோயிலில் வழக்கம் போல பக்தர்கள் கூட்டம் குவிய தொடங்கியுள்ளது. மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கும் தர்காவிற்கும் வழிபாடு செய்வதற்கு பக்தர்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படுகிறது. இயக்கங்களோ கட்சிகளோ கூட்டமாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பிப்ரவரி 10ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு பாலாலயம் பூஜை நடைபெறும் என்று கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே 13 வயது அரசு பள்ளி மாணவி கர்ப்பமடைந்த விவகாரத்தில் 3 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாணவியின் பெற்றோரும் கிராம மக்களும் பள்ளியின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதை அடுத்து 3 ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர்களின் DNA மாதிரிகள் எடுக்கப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே கைதான 3 ஆசிரியர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் 2 நாள் பயணமாக இன்று நெல்லை புறப்படுகிறார். 9,000 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். நெல்லையில் உள்ள கங்கை கொண்டான் சிப்காட்டில் டாடா சோலார் தொழிற்சாலையை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். 7ஆம் தேதி நெல்லை அரசு மருத்துவமனை மையத்தில் நடைபெறும் விழாவில் 40,000 பேருக்கு பட்டாக்களும் 20,200 பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் முதல்வர் வழங்குகிறார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட 3 ஆசிரியர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். போச்சம்பள்ளியில் பள்ளி சிறுமி ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் குழந்தைகள் நல வாரியத்திற்கான உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் விதமாக அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட 104 இந்தியர்கள் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸை வந்தடைந்தனர். டெக்சாஸிலிருந்து அமெரிக்க ராணுவத்திற்கு சொந்தமான C-17 விமானத்தில் அவர்கள் வந்தடைந்தனர். அவர்களில் 30 பேர் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தலா 33 பேர் குஜராத் மற்றும் ஹரியானாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். வந்தவர்களுக்கு குற்றப்பின்னணி இருந்தால் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். வார விடுமுறை நாட்கள் மற்றும் தைப்பூசம் ஆகியவற்றை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் பிற பகுதிகளிலிருந்தும் கூடுதல் பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய இடங்களிலிருந்து 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் வழக்கமான பேருந்துகளுடன் சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக ஆளுநர் RN Ravi குறித்து அமைச்சர் ரகுபதி ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நாடாளுமன்றத்தில் அவை மரபுகளை பற்றி பேசி சிலாகிக்கும் பிரதமர் மோடிக்கு பாஜக ஆளாத மாநிலங்களில் சட்டமன்ற மரபுகளை ஆளுநர்கள் சிதைப்பது பற்றி தெரியாதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பேரவை நாகரிகம் கருதி சட்டப்பேரவையில் உரையாற்ற ஆளுநருக்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்த போதிலும் நாகரிகம் கிலோ எத்தனை ரூபாய் என கேட்கும் அளவு ஆளுநர் நடந்து கொள்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசிற்கு கட்டுப்பட்டு ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற உண்மையை பிரதமர் மோடியே ஒத்துக்கொள்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சைபர் குற்றம் தொடர்பான புகார்களை பெறுவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு இணையவழி குற்றத்தடுப்பு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த ஆண்டு மட்டும் இணையவழி மோசடியில் 1673 கோடி ரூபாயை பொதுமக்கள் இழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தொகையில் 772 கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 சட்டவிரோத சூதாட்ட இணையதளங்கள் முடக்கப்பட்டு 16,000 செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் மீண்டும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை ரெட்டியார்பட்டி அருகே காலாவதியான மாத்திரை, டானிக் உள்ளிட்டவை அதிக அளவில் கொட்டப்பட்டுள்ளன. தீ வைத்து எரிக்கும் முயற்சியில் மருத்துவ கழிவுகள் பாதி எரிந்த நிலையில் கிடக்கின்றன. பசுமை தீர்ப்பாயம் எச்சரிக்கையை மீறி மருத்துவ கழிவுகளை கொட்டி செல்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. விருதுநகர் அருகே கோயில் புலிக்குத்தி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் வதுவார்பட்டியைச் சேர்ந்த ராமலட்சுமி என்ற பெண் தொழிலாளி உயிரிழந்தார். 6 பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் பட்டாசு ஆலையின் போர்மேன் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமறைவாக உள்ள ஆலை உரிமையாளர் மோகன்ராஜை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு 4 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் நிவாரண உதவியை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் கிரில் சிக்கன் சாப்பிட்ட 3 குழந்தைகள் உட்பட 22 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சோழவந்தான் வைகை பாலம் அருகே உள்ள ஹோட்டலில் 20க்கும் மேற்பட்டோர் கிரில் சிக்கன் சாப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு உணவுப் பொருட்களை அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து உணவின் மாதிரிகளை அதிகாரிகள் ஆய்வுக்கு எடுத்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே பள்ளி மாணவிகளிடம் ஆடைகளை கழற்றி அநாகரிகமாக நடந்து கொண்ட முதியவர்கள் உட்பட 7 பேர் போக்சோவில் கைதாகியுள்ளனர். அங்குள்ள கிராமத்தைச் சேர்ந்த 4 மாணவிகள் பள்ளி சென்று வரும்போது பாலியல் சீண்டலுக்கு ஆளாகியுள்ளனர். இதையடுத்து சம்பந்தப்பட்ட மாணவிகளின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் ராமு, பழனி, மணி, சசிவர்ணம், லட்சுமணன், 66 வயது முதியவர் முனியன், 72 வயது முதியவர் மூக்கன் ஆகிய 7 பேரை போக்சோவில் போலீசார் கைது செய்தனர். சென்னை ராயப்பேட்டையில் யாக்கூப் என்பவரிடமிருந்து 10 கோடி ரூபாய் ஹவாலா பணம் கைமாறுவதாக கிடைத்த தகவலின் பேரில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கட்டுக்கட்டாக 2000 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். தகவலின் பேரில் NIA அதிகாரிகளும் சோதனை நடத்திய போது அதில் 50 லட்சம் ரூபாய் மட்டுமே ஒரிஜினல் என்றும் 9.50 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் அனைத்துமே குழந்தைகள் விளையாடும் போலி நோட்டுகள் என்பதும் தெரியவந்தது.
ஹவாலா பணத்தை கைமாற்றும் போது போலி நோட்டுகளை வைத்து மோசடி செய்ய முயன்றனரா அல்லது அந்த பணத்தை புழக்கத்தில் விட திட்டமிட்டார்களா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டையில் கனிம வள கொள்கைக்கு எதிராக புகார் அளித்தவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் வருவாய்த்துறை மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகளிடமிருந்து விசாரணையை சிபிசிஐடி போலீசார் தொடங்க உள்ளனர். கனிம வள கொள்கை குறித்து கொலை செய்யப்பட்ட ஜெகபர் அலி அளித்த புகார்கள் மீது வருவாய்த்துறை மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து பதிலளிக்குமாறு சிபிசிஐடி போலீசார் வருவாய் மற்றும் கனிம வளத்துறைகளுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். சாட் GPT மற்றும் டீப்சீக் போன்ற AI கருவிகள் மற்றும் செயலிகளை அலுவலக வேலை தொடர்பாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு இந்திய நிதி அமைச்சகம் அதன் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அரசாங்க ஆவணங்கள் மற்றும் தரவுகளின் ரகசியத்தன்மையை காக்கும் நோக்கில் இந்த அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்ததற்கு உலக நாடுகள் பலவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. Brazil, England, Egypt, China, Jordan, Saudi Arabia மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ரஷ்யா, ஆஸ்திரேலியா ஆகிய இரு நாடுகளும் காசா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே இரு நாடுகள் அடிப்படையில் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதையும் தாங்கள் விரும்புவதாக கருத்து தெரிவித்துள்ளனர். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து விலகுவதற்கான கோப்பில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து உலக சுகாதார நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு பன்னாட்டு அமைப்புகளிலிருந்து வெளியேறி வருவதோடு அவற்றுக்கு வழங்கப்படும் நிதியையும் நிறுத்தி வருகிறார். அந்த வகையில் தற்போது ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளார். மேலும் ஐநா பாலஸ்தீன நிவாரண நிறுவனத்திற்கான நிதியையும் அவர் நிறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடனான சந்திப்பை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான செயல்பாடுகளை முடக்குவதற்காக நிதியை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் ஒருநாள் போட்டி நாக்பூரில் உள்ள விதர்பா கிரிக்கெட் சங்க மைதானத்தில் பிற்பகல் 1:30 மணிக்கு தொடங்குகிறது. கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா, KL ராகுல், சுப்மன் கில் ஆகியோர் மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ளனர். சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்னதாக நடைபெறும் ஒரே ஒரு தொடர் என்பதால் வெற்றியோடு தொடங்கும் முனைப்பில் இரு அணிகளும் களமிறங்கியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவு. பாஜக ஆட்சியை பிடிக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தகவல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 68% வாக்குகள் பதிவு. கடந்த இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளை விட 7% குறைவாகவே பதிவு. கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளி மாணவியை கர்ப்பமாக்கிய 3 ஆசிரியர்கள் கைது. மாணவிக்கு கருகலைப்பு செய்யப்பட்டதாக வெளியான தகவலால் அதிர்ச்சி. அரசு பள்ளி கல்லூரிகளிலேயே மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என EPS கண்டனம். பெண் குழந்தைகளின் அடிப்படை பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மனநல ஆலோசனை. சிறுமிக்கு கருகலைப்பு நடந்ததாக தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என கிருஷ்ணகிரி ஆட்சியர் எச்சரிக்கை.
திருப்பரங்குன்றம் பகுதியில் அனுமதியின்றி நடந்த போராட்டம். 195 பேர் மீது 6 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு. திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாஜகவினர். அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு. அமைச்சர்கள் ரகுபதி, சேகர்பாபு வீரவசனம் பேசினால் எப்படி அடக்க வேண்டுமோ அப்படி அடக்குவோம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசம். திருப்பரங்குன்றத்தில் பொது அமைதி, மத நல்லிணக்கத்தை பேண அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிக்கை. மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க கோரிய தமிழக அரசின் மனு மீது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. முதலமைச்சரோடு தேநீர் அருந்தி உரையாடுங்கள் என நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த நிலையில் இன்று மீண்டும் விசாரணை. நெல்லை ரெட்டியார்பட்டி பகுதியில் மீண்டும் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகள் தேசிய நெடுஞ்சாலை அருகே கொட்டி சென்றதால் அதிர்ச்சி. விருதுநகர் மாவட்டம் கோயில் புலிக்குத்தி பகுதியில் நிகழ்ந்த பட்டாசாலை வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. பட்டாசாலையின் போர்மேன் கைது. தலைமறைவாக உள்ள ஆலை உரிமையாளருக்கு போலீஸ் வலை. ஏழை எளியோருக்கு எட்டாக்கனியாகும் தங்கம் விலை. சவரனுக்கு 760 ரூபாய் அதிகரித்து 63,240 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.